Lights on. வணக்கம். திங்கக்கிழமை வந்தோடனே நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய இன்றைய கதாநாயகன் யார், யார் மூலமாக நமக்கு மோட்டிவேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. நானுமே காத்திருக்கிறேன். எப்படின்னா, நம்ம எளிமையாக சொல்கிறோம், ஒரு மோட்டிவேஷன் பற்றி பேசணும் அப்படின்னு. கூறியது கூறல்ங்கிற குற்றத்துக்கு ஆளாகாமல் ஏதாவது புதுசாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த திங்கக்கிழமை நமக்கு இன்றைக்கு மட்டுமில்லை, இந்த வாரத்தில் மட்டுமில்லை, இந்த மாதத்தில் மட்டுமில்லை, நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் நமக்கு உற்சாகத்தை தந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிற அந்த நோக்கத்தோடு ஆரம்பிப்போம். எப்படி அப்படின்னா, சமீபத்தில் டி ராஜேந்தர் அவர்களுடைய அந்த ஒரு சாதனையை போட்டிருந்த உடனே எல்லாரும் பாராட்டினாங்க. திரைத்துறை சார்ந்த பல பேரை பாராட்டினாங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, இப்படி ஒரு மனிதர் வந்திருக்கிறாருங்கிறத சொல்கிற போது அதில் சில கேள்விகள் வந்தன. என்ன தெரியுங்களா? சரி, டி ராஜேந்தர் சொல்கிறீங்களே, தன்னுடைய 4வது 5வது வயசுல நடிக்க வந்து 60 ஆண்டு காலம் சினிமா உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய உங்கள் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசனை பற்றி சொல்லாமல் போயிட்டீங்களே அப்படின்னாங்க.
நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த.
உண்மைதாங்க. அவரை பற்றி நானே சொல்கிறேன், அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம சேனலில் கூட முடிக்கிற போது அவர் தான் நம்மளை வாழ்த்தி சொல்கிறாரு. அவருடைய அந்த ஆற்றல் எப்படிப்பட்டதுங்க. அவர் பிறந்தது பரமக்குடி, நமக்கு தெரியும். 1954 சீனிவாசன் ராஜலட்சுமி தம்பதியினுடைய மகனாக பிறக்கிறார். அவங்க அம்மா கவலைப்படுவாங்களாம், எல்லாரும் வழக்கறிஞர்களாக போயிட்டாங்க, மூத்தவர் வழக்கறிஞர், இளைய வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அக்கா டாக்டர், எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த சின்ன பையன் மாத்திரம் அப்படி இருக்கானே அப்படின்னு கவலைப்படுவாங்களாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா. எப்படின்னா, என் பிள்ளை எந்த வேலை செஞ்சாலும் உலக புகழ் பெறுற மாதிரி செய்வான் அப்படிம்பாங்களாம். இதை கமல் அவர்களே ஒரு முறை சொன்னாங்க.
கழிப்பறை கழுவினாலும் கழுவு, ஆனா இந்தியாவில் என் மகன் தான் சிறப்பான கழிப்பறை கழுவாளன்.
நான் ஒவ்வொரு முறையும் அவரை பற்றி நினைக்கிற போது என்ன மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னா, எல்லா திறமையும் உடைய மனிதராக எப்படி இருக்க முடியும்? இப்போ உதாரணமாக ஹிந்தியில் ராஜ் கபூர் ஃபேமிலி, RK films அவங்க அது ராஜ் கபூர் ஃபேமிலியில் ராஜ் கபூர் எல்லா திறமையும் வாய்ந்தவருப்பாங்க. இதே போல் தமிழ் திரை உலகில் எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். நடிப்பு மட்டுமின்னு இல்லை, அவங்க எல்லா திறமையும் உள்ளவங்களாக இருந்தாங்க. அவங்களுக்கும், அதாவது தனக்கு முந்தைய தலைமுறையினாகிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செவாலி சிவாஜி கணேசன் அவர்கள், அவர்களை அடுத்து கமல் வர்றாருங்க. களத்தூர் கண்ணம்மால அறிமுகமாகிறாரு. அம்மாவணியே அப்பாவணியே ஏவிஎம் படம். அதில் வந்த குழந்தைகள் எல்லாத்துலேயும் சுட்டித்தனமான குழந்தை இந்த குழந்தை தான் பார்த்து தேர்ந்தெடுத்து நடிக்க வைக்கிறாங்க. நடிக்க வச்ச இவருக்கு நடிப்பு கூட இருந்து இது பண்ணது யார் தெரியுங்களா? Director SP Muthuraman. பின்னாடி சகலகலா வல்லவன் இவர் வச்சுதாங்க இயக்குனார் அவர்.
ஊர் போற்றவே பேர் வாங்குவேன், நான் தான் சகல கலா வல்லவன்.
தன்னுடைய 4வது 5வது வயசுலேயே இவர் அம்மாவு நீயே அப்பாவு நீயேன்னு பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருந்தார்.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
அடுத்து என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? இப்போ நாங்கள்லாம் அதே அவர் சின்ன பையனாக இருக்கிறப்ப தான் நானும் சின்ன பையனாக இருந்திருப்பேன். ஒரு வயசு 2 வயசு வித்தியாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்குள்ள. ஆனால் இந்த பையனை பார்க்குற போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். நம்மளும் கிராமத்தில் தான் பிறந்தோம், அவரும் கிராமத்தில் தான் பிறந்தார். திடீர்னு பார்த்தா அவர் எல்லாத்துலேயும் இருக்கார். உதாரணமாக சிவாஜி கையில் குழந்தையா இருக்கார். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன். சிவாஜி கையில் குழந்தையா இருக்காரு, ஜெமினி கையில் பிள்ளையா இருக்காரு. எம்ஜிஆரோட ஆனந்த ஜோதியில ஒரு தாய் மக்கள் நாம் என்போம்னு பார்க்குறோம். பார்த்தால் பசி திரும்புறத்துல டபுள் ஆக்ட் கமலா வர்றாரு. இப்படியே வர்றாரு, திடீர்னு என்னன்னு தெரிலங்க. இயேசுநாதர் வாழ்க்கையில் சொல்லுவோம்ல, அவர் பிறந்தாருங்கிறது சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு அவர் ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம சந்திப்போம். அது போல் இவர் என்ன செஞ்சிட்டு இருந்தாருன்னு நமக்கு தெரில. ஆனால் தன்னை வளர்த்துக்கிட்டே இருந்தாருங்க. தங்கப்பன் மாஸ்டர் அவர்கள்ட்ட போய் டான்ஸ் கற்றுக்கிட்டாரு. பிறகு தேவர் பிலிம்ஸினுடைய மாணவன்கிற படத்தில் விசில் அடிச்சான் குஞ்சுகளாங்கிற பாட்டில் இவரும் குட்டி வெட்டுமணியாக ஆடுவாங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணார்னா, எம்ஜிஆர் சிவாஜி போன்றவர்களுக்கு இவரே டான்ஸ் மாஸ்டராக கூட இருந்து பண்ணி கொடுத்துருக்காரு. பிறகு இவர் நடிக்க தொடங்கினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் கே பாலச்சந்தர் அவர்கள் தான். அவருடைய படத்தில் இவரை நடிக்க வச்சு அரங்கேற்ற படம் சொல்லலாம். அதே போல் நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சில படத்தில் வில்லனாலாம் வந்திருப்பார். அதே போல் இவருக்கு அந்த இளமையான படங்கள்ங்கிற விஷயங்களில் ஸ்ரீதர் போன்றவர்களுடைய அந்த படங்கள் வாய்ப்பு கொடுத்தது. இளமை ஊஞ்சலாடுகிறதுங்கிற படம்லாம் அப்படி ஓடிக்கிட்டு இருந்ததுங்க. சரி, இவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு குணம் என்ன இருந்ததுங்களா? இவர் வந்து நடனமாடுவார், சரி, தானே பாடுவார், பாட்டு எழுதுவார், திரைக்கதை வசனம் எழுதிடுவார், தானே டைரக்ட் பண்ணுவார். இப்போ பாருங்க, இப்போ தானே பாட்டு எழுதி, தானே நடித்து, தானே பாடி, தானே டைரக்ட் பண்ணி, இதெல்லாம் நீங்கள் நம்புற மாதிரியே இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. எங்க விருமாண்டி படத்தில் நான் அவரோட நடிச்சிருக்கேங்க. கதை வசனம் அவர் தான், அதில் வரக்கூடிய உன்னோட பாட்டு அவர் தான். இப்போ எல்லாத்தையும் நான் பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க. அதோட 2003லேருந்து 2025 இன்னைக்கு வரைக்கும் 22 வருஷமாக அவரோட உடன் பயணிக்கிற ஒரு பயணின்னு என்னை சொல்லலாம். மூன்றாம் பிறை படம் பார்த்துட்டு சிந்தாமணி தேட்டர்லேருந்து வெளியே வர்றப்ப நான் என்ன நினச்சேன் தெரியுமா? இந்த மாதிரி கலைஞன் இருக்கிற காலத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. அவரோட பயணிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுங்க. என்ன சாதிச்சாருன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ரெட்டை வேடம்ங்கிறது பியூ சின்னப்பா காலத்துலேருந்து இருக்குது. அந்த ரெட்டை வேடம் எம்ஜிஆர் போட்டிருக்காரு, சிவாஜி போட்டிருக்காரு, எல்லாமே போட்டிருக்காங்க. இவரும் ரெட்டை வேட படங்கள் நடிச்சிருக்கிறார். ஆனால் எப்படி தெரியுங்களா, இந்திரன் சந்திரன் ஒரு படம் பாருங்க, இந்த கமலுக்கு அந்த கமலுக்கு ஒரு வேறுபாடு தெரியும். அபூர்வ சகோதரர் படம் பாருங்க, இந்த கமல் யாரு அந்த கமல் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. சிவாஜி கணேசன் அவர்கள் 3 வேடம் போட்டா தெய்வ மகன்ல இவர் 4 வேடம் போடுவார் மைக்கேல் மதனகாமராஜன்ல. சிவாஜி அவர்கள் நவராத்திரியில் 9 வேடம் போட்டா இவர் தசாவதாரத்தில் 10 வேடம் போடுவார். இது ஒன்றும் இல்லைங்க, போட்டியெல்லாம் கிடையாது. அவர் மிஞ்சிடணுங்கிறதுலாம் இல்லை. குட்டி 16 அடி பாய வேண்டாமா?
எல்லாத்துக்கும் மேலே தேவர் மகன் படம் பாருங்க. அந்த மகனுக்கு அந்த அப்பாவை தவிர வேறு யாருங்க நடிக்க முடியும்? அப்பா கேரக்டரில் சிவாஜி தவிர வேறு யார் நடிக்க முடியும்?
அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது.
அப்போ இந்த மாதிரியான படங்களை நம்ம கொடுத்தார். மகாநந்தியும் அன்பே சிவமும் அவருடைய படங்களில் நம்மளால் மறக்க முடியாது. குணா படத்தில் வர ஒரு பாட்டு இன்னைக்கு மஞ்சுமேல் பாய்ஸ் ஓட வைக்குதேங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
சினிமாவில் புதிய புதிய சாதனைகளை கொண்டு வந்தார். நீங்கள் விக்ரம் படத்தினுடைய இதில் சுஜாதாவை கொண்டு வந்து கதை எழுத வச்சு அந்த படம் எப்படியான ஒரு ஹிட்டை கொடுத்ததுன்னு நம்ம பார்க்குறோம்.
இந்திய சர்க்காரோட ஏஜென்ட் பேரு விக்ரம்.
விக்ரம்.
அதே போல் இவர் வந்து அவர் பயன்படுத்தக்கூடிய கேமராக்கள், அவர் தாங்க முதல்ல இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறத சொல்கிறாரு. ஆனால் எல்லாரும் அப்போ எல்லோரும் கத்துறாங்க, அது என்ன தேட்டர்லாம் இடிக்க சொல்கிறீங்களா அப்படின்னு. இன்றைக்கி ஓடிடி இல்லாமல் ஒரு படம் வெளிவராதுங்க. அப்போ பாருங்கள் எப்படியான முயற்சிகள் எடுக்கிறாருன்னு சொல்லி. மருதநாயகம் இன்றைக்கி அவருடைய கனவு படம் நிச்சயமாக ஒரு நாளைக்கு வருங்க. இன்றைக்கி ஏஐலாம் வந்துருச்சு, அதுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்துட்டார். கட்டாயமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னமும் மருதநாயகம் நாங்கள் ஏன் திரையில பார்க்க முடியல?
எல்லாத்தையும் தாண்டி என்ன அப்படின்னா அவருடைய அந்த தயாரிப்பு எப்படி ஆர்கே பிலிம்ஸ்னு அங்கே ராஜ்கபூர் வச்சுருக்காரோ அதே போல் இங்கே ஆர்கே பிலிம்ஸ் அவருடைய ராஜ்கமல் பிலிம்ஸு, அதில் ராஜபார்வை அவர் படம் தான், விருமாண்டி அவர் படம் தான்.
ஓர் உயிர் கொண்டு உலகத்தில் இன்று.
இப்போ இந்த படங்களெல்லாம் தயாரிக்கிற போது அதில் அவருக்கு ஏற்றுக்கிற அந்த வேடங்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவோம். ஆளவந்தான் படத்தில் வரக்கூடிய அந்த முகமும் உருண்டையான அந்த தலை மொட்டையுமாக யாருங்க வில்லன் பாத்திரத்தில் நடிப்பா? அப்போ வசனம் பேசுவதாகட்டும், பாடுவதாகட்டும், அது எழுதிக்கிட்டு இருக்க அந்த எழுத்து முறையாகட்டும் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஹேராம் படம் நம்ம சாதாரணமாக நினச்சோம். ஆனால் அந்த திரைக்கதை அது வந்து கேரளா பயிற்சி கல்லூரியில் பாடமாக இருக்குதுங்க. ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இத்தனை ஆற்றலுடையவர் எப்படி சாதனைகள் பண்ணுறாரு. விஸ்வரூபம் படம் சென்னையில் ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்குங்க, கடற்கரையொட்டி. அப்போ நான் அவரை போய் பார்க்க போயிருக்கேன். உள்ளே வர சொல்லிட்டாங்க. நான் போனவன் என்ன செஞ்சேன், அவர் இடத்துல உட்காந்துக்கிட்டேன். அவர் எழுதிட்டுருக்காரு. நான் நின்று உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு காஃபி கொடுத்தாங்க, குடிச்சிட்டு பேசாமல் இருந்தேன். திடீர்னு நிமிர்ந்து பார்த்தாரு. என்னென்ன வந்த உடனே சொல்ல வேண்டாமா நீங்கள், என்ன வாங்க அப்படின்னாரு. இல்லைங்க, அந்த பக்கம் செட்டு, இந்த பக்கம் 500 ஆர்டிஸ்ட்டு, இதுக்கு நடுவில் நீங்கள் நடிக்கணும், மேக்கப் மேன் காத்திருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, இதுக்கு நடுவில் நீங்கள் எழுதிட்டு இருக்கீங்களே, அதாங்க எனக்கு ஆச்சரியம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு. இப்போ பாருங்கள், அவருடைய தமிழ் ஒரு வரி கவிதை கொடுத்தா அந்த கவிதையை ஃபில்லப் பண்ணி கொடுக்குற ஆற்றல் உண்டுங்க.
மகளே என் மகளே, என்னை பிரிந்தும் நீ இன்பம் காண்பாயா?
எல்லா வகையான திறமைகளும் அவருக்கு இருக்குது. சரி, இப்போ வாங்க மண்டே மோட்டிவேஷனில் நம்ம என்ன முடிக்க போகிறோம்? என்ன முடிக்க போகிறோம்னா, அவருக்கு மட்டும்தான் இவ்வளோ திறமையா?
ஆனால் அவர்கிட்ட கேட்டால் ஒத்துக்கிற மாட்டாருங்க. எல்லாருக்குள்ளேயும் இந்த திறமை இருக்கும் பாரு, எல்லாருக்குள்ளேயும் இந்த திறமை இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், இது போதும் இது போதும் இது போதும்னு நினைக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறோம். எனக்கு இதுக்கு மேலேயும் இதுக்கு மேலேயும் இதுக்கு மேலேங்கிறப்ப பேராசை இல்லைங்க, தெரிந்து கொள்ள கற்றுக்கொள்ள ஒரு முயற்சி. நேற்று ஒரு பாட்டை நாங்கள் பேசியிருப்போம், இன்னைக்கு அந்த பாட்டை பற்றி என்கிட்ட அப்படியே சொல்லுவாருங்க. அதுதான் அவருடைய பெரிய சிறப்புகளில் ஒன்று.
அடுத்த தலைமுறை இதை விட பெரிய இடத்திற்கு அதை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல நீங்க எப்போதுமே
எடுத்துட்டு போவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏகசந்த கிராதின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. ஒரு முறை கேட்டதை உள்வாங்கி அப்படி மறுமுறை சொல்லக்கூடிய ஆற்றல், அத்தனை ஆற்றலுடைய மனிதர் தான். இன்றைக்கு நமக்கு என்ன பெருமை, கட்சியை ஆரம்பிச்சாரு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தன்னுடைய நிலையில் உயர்ந்திருக்கிறார். இத்தனை திறமை வாய்ந்த மனிதரைப் போல நாமும் வர வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும்.
சின்ன பசங்கடா, யார்கிட்டடா விளையாடுறீங்க?
முயற்சி என்பது என்ன என்று கேட்டால் அது வெறும் ஆசை மட்டுமில்லை, செயல்பாடு, பயணம், சோர்வில்லாத தன்மை, இவை எல்லாமாக நமக்கு தெரியணும். மர்மயோகின்னு ஒரு படம் 8 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழிச்சாச்சு, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு. திடீர்னு அந்த படம் ட்ராப் அவுட் ஆகுதுங்க. ஆனால் மறுநாள் பார்த்தா அடுத்த படத்துக்கு கதை எழுதிட்டு இருக்காருங்க. நான் அதிர்ச்சியானேன், என்னங்க இப்படி அப்படின்னு. அதை அவர் அதை பற்றி கவலையே படலை. என்ன காரணம் தெரியுமா? நடந்தது முடிஞ்சிருச்சு, அதுக்காக கவலைப்படக்கூடாது. நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் சாதாரண ஆள். ஆனால் இவர்களெல்லாம் எதிர்காலத்திலே வாழ்பவர்கள், நிகழ்காலத்திலே சாதிப்பவர்கள். இந்த சாதனை மனிதர்களைப் போல நாமும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் நம் பயணத்தை தொடர்வோம். உதாரணத்துக்கு நம்மிடையே வாழ்கின்ற இந்த ஒப்பற்ற மனிதர்களே ஒரு எடுத்துக்காட்டு. நிச்சயமாக நம்மாலும் இவையெல்லாம் முடியும். முன்னுதாரணத்தோடு நாம் புறப்படுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொ